ஜெர்மனியில் நடந்த தேர்தலில் எதிர்க்கட்சியான கன்சர்வேட்டிவ் கட்சி வெற்றி பெற்றுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதன்படி எதிர்க்கட்சி தலைவரான பிரெட்ரிக் மெர்ஸ் ஜெர்மனியின் அடுத்த சான்சலர் பதவியேற்க உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. புதிய ஒரு அரசாங்கத்தை அமைக்க தயாராகும் போது ஐரோப்பாவிற்கு அமெரிக்காவிலிருந்து உண்மையான சுதந்திரத்தை வழங்க உதவுவதாகவும் பிரெட்ரிக் மெர்ஸ் தெரிவித்துள்ளார். ஜெர்மனியில் பொது தேர்தல் வாக்குப்பதிவு நேற்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. ஐரோப்பாவின் மிகப்பெரிய பொருளாதாரம் நலிவடைந்துள்ள நிலையில் அதன் சமூகம் இடப்பெயர்வு காரணமாக பிளவுபட்டு அதன் பாதுகாப்பு மோதலில் ஈடுபடும் அமெரிக்காவிற்கும் உறுதியான ரஷ்யா மற்றும் சீனாவிற்கும் இடையிலான சிக்கியுள்ள நிலையில் மெர்ஸ் முன்னர் பதவியில் அனுபவம் இல்லாத நிலையில் ஜனாதிபதியாக பொறுப்பேற்க உள்ளார். நேற்று நடைபெற்ற தேர்தலில் கிட்டத்தட்ட அறுபது மில்லியன் வாக்காளர்கள் தகுதி பெற்றிருந்தனர். ஜெர்மனியில் ஒலாப் ஸ்கால்ஸ் தலைமையிலான சமூக ஜனநாயக கட்சி ஆட்சியில் இருந்த கடந்த ஆண்டு நவம்பரில் கூட்டணி கட்சியை சேர்ந்தவரான நிதி அமைச்சர் சான்சலர் ஒலாப் ஸ்கால்ஸ் திடீர் பதவி நீக்கம் செய்தார். இதையடுத்து நடந்த நம்பிக்கை வாக்கெடுப்பில் அரசு தோல்வியுற்றதை தொடர்ந்து தேர்தல் அறிவிக்கப்பட்டமையும் குறிப்பிடத்தக்கது. தனது ஜனாதிபதி பதவியை விட்டுக் கொடுக்க தயார் என உக்ரைன் ஜனாதிபதி வொலோடிமிர் செலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். நாளை உக்ரைனில் நடைபெறும் கூட்டத்தில் சில வலுவான முடிவுகள் எடுக்கப்பட உள்ளதாகவும் வொலோடிமிர் செலன்ஸ்கி குறிப்பிட்டுள்ளார். ஊடகவியலாளர் சந்திப்பொன்றில் கேட்கப்பட்ட கேள்வியொன்றுக்கு பதிலளிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், பல தசாப்தங்களாக பதவியில் இருப்பது தனது கனவு அல்ல எனவும், இருபது வருடங்களுக்கு பிறகு அல்ல, இப்போது உக்ரைனின் பாதுகாப்பு தொடர்பிலேயே தான் கவனம் செலுத்துவதாகவும் குறிப்பிட்டார். நாளை உக்ரைனில் நடைபெறும் கூட்டத்தில் சில வலுவான முடிவுகள் எடுக்கப்பட உள்ளதாகவும், மேலும் ரஷ்யாவிற்கு எதிரான ஆதரவு மற்றும் தடைகள் குறித்து ஐரோப்பிய ஒன்றிய நாடாளுமன்ற தலைவர்களுடன் ஒரு தனி சந்திப்பு நடத்தவுள்ளதாகவும் உக்ரைன் ஜனாதிபதி குறிப்பிட்டார். பைடன் மற்றும் ட்ரம்ப் நிர்வாகங்களின் ஆதரவுக்கு நன்றி என்று தெரிவித்த அவர், உக்ரைனுக்கு உதவ ஜனாதிபதி ட்ரம்பிடமிருந்து புரிதல் மற்றும் பாதுகாப்பு உத்தரவாதங்களை பெற விரும்புவதாக குறிப்பிட்டார். மேலும் அமெரிக்க ஜனாதிபதிக்கு அழைப்பு விடுத்துள்ளதாகவும், ஆனால் துரதிருஷ்டவசமாக இன்னும் எங்களது சந்திப்பு இடம்பெறவில்லை எனவும் குறிப்பிட்டார்.
இது ஒரு விளையாட்டு பொருள் அல்ல, போர். எனவே எங்களுக்கு கூட்டாண்மை தேவை, எங்களுக்கு உதவி தேவை. ஆனால் அதற்காக எமது சுதந்திரத்தை இழக்க முடியாது, எங்களது கண்ணியத்தை இழக்க முடியாது. ஐரோப்பிய தலைவர்களுடனான நாளை உக்ரைனின் சந்திப்பு ஒரு திருப்பு முனையாக இருக்கும் என்று நம்புவதாகவும் செலன்ஸ்கி குறிப்பிட்டுள்ளார். ஐரோப்பிய தலைவர்கள் உக்ரைனில் நடக்கும் போர் குறித்து கலந்துரையாட அடுத்த வாரம் அவசர உச்சி மாநாட்டிற்காக கூட உள்ளனர். உக்ரைனில் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு ரஷ்யாவுடன் இணைந்து பணியாற்றுவதற்கான ட்ரம்ப் நிர்வாகத்தின் முயற்சிகளை தொடர்ந்து ஐரோப்பிய தலைவர்களின் சந்திப்பு திட்டமிடப்பட்டுள்ளது. திங்களன்று பாரிஸில் நடைபெறும் இந்த சந்திப்பின் போது பிரித்தானியாவின் பிரதமர் கெய்ர் ஸ்டார்மரும் இணைந்து கொள்வார் என்று பிரிட்டனின் பி ஏ செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. ரஷ்யாவிற்கும் உக்ரைனுக்கும் இடையிலான சமாதான பேச்சுக்களுக்காக மூத்த அமெரிக்க அதிகாரிகளை சவுதி அரேபியாவிற்கு அமெரிக்கா அனுப்புவதாக சனிக்கிழமை அறிவித்தது. பேச்சுவார்த்தையில் ஐரோப்பா அங்கம் வகிக்காது என்பதையும் அமெரிக்க அதிகாரிகள் உறுதிப்படுத்தியுள்ளனர். இந்த நிலையில் மேற்கொண்ட அறிவிப்பு வந்துள்ளது. அமெரிக்க வெளியுறவுத்துறை செயலாளர் மார்க்கோ ரூபியோ உட்பட வெள்ளை மாளிகையின் மூத்த பிரமுகர்கள் எதிர்வரும் நாட்களில் சவுதி அரேபியாவில் ரஷ்ய பேச்சுவார்த்தையாளர்களை சந்திக்க உள்ளனர். உக்ரைனும் பேச்சுவார்த்தைக்காக அழைக்கப்பட்டதாக அமெரிக்க அதிகாரிகள் தெரிவித்தனர். எனினும் தனது நாட்டிற்கு அத்தகைய அழைப்பு வரவில்லை என்று உக்ரைன் ஜனாதிபதி வொலோடிமிர் செலன்ஸ்கி குறிப்பிட்டுள்ளார். பிரித்தானியா முழுவதும் புயல் காற்று மற்றும் கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பிரித்தானியாவில் ஞாயிற்றுக்கிழமை கடுமையான வானிலை நிலவும் என வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளது. தென் மற்றும் மத்திய வேல்ஸ் பகுதிகளில் அதிக கனமழை பெய்யும் என புதிய அம்பர் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இது ஏற்கனவே நாடு முழுவதும் புயல் காற்று மற்றும் கனமழைக்கான மஞ்சள் எச்சரிக்கைகளுடன் சேர்ந்துள்ளது. வட அயர்லாந்து, ஸ்காட்லாந்து, பிரித்தானியாவின் மேற்கு கடற்கரை மற்றும் மிட்லாண்ட்ஸ் பகுதிகளில் புயல் காற்றுக்கான மஞ்சள் எச்சரிக்கைகள் ஏற்கனவே அமலில் உள்ளன. வேல்ஸிற்கான புதிதாக அமல்படுத்தப்பட்ட அம்பர் எச்சரிக்கை ஞாயிற்றுக்கிழமை மதியம் மூன்று மணி முதல் திங்கட்கிழமை காலை ஆறு மணி வரை அமலில் இருக்கும். மேற்கு பகுதிகளில் காற்றின் வேகம் ஞாயிற்றுக்கிழமை காலை முழுவதும் அதிகரித்து மணிக்கு எழுபது மைல்கள் வரை வீசக்கூடும் என தெரிவிக்கப்பட்டது. வானிலை ஆய்வு மையத்தின் வானிலை ஆய்வாளரால் இது தெரிவிக்கப்பட்டுள்ளது. திங்கட்கிழமை தென்கிழக்கில் மழை நீடித்தாலும் இங்கிலாந்து முழுவதும் மேகமூட்டமாக மற்ற பகுதிகளில் நாள் ஒப்பீட்டளவில் சிறப்பாக தொடங்கும் எனவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
ரஷ்யா உக்ரைன் மீது நடத்திய ஏவுகணை தாக்குதலில் பலர் உயிரிழந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. தாக்குதலுக்காக இருநூற்றி அறுபத்தி ஏழு ஏவுகணைகள் ஏவப்பட்டதாகவும் அதில் நூற்று முப்பத்தி எட்டு ஏவுகணைகள் யுக்ரைன் விமானப்படையினரால் இடைமறிக்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த தாக்குதலினால் யுக்ரைனில் பல பகுதிகளில் பாரிய அளவிலான தீ விபத்துக்கள் மற்றும் சேதங்கள் ஏற்பட்டுள்ளன. உயிரிழந்தவர்களில் மூவர் அடையாளம் காணப்பட்டுள்ள நிலையில் ஏனையவர்களை தேடும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. கார்கிவ் உள்ளிட்ட சுமார் பதிமூன்று இடங்களில் தாக்குதல்கள் நடத்தப்பட்டுள்ளதாக உக்ரைன் நாட்டு அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். மூன்று பாலிஸ்டிக் ஏவுகணைகள் ஊடாகவும் தாக்குதல் நடத்தப்பட்டதாக உக்ரைன் விமானப்படை தெரிவித்துள்ளது. ஐரோப்பா, அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகளின் பலமும் தேவை என தாக்குதலின் பின்னர் உக்ரைன் ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். தெற்கு காசாவின் ராஃபாவில் இரண்டு இஸ்ரேலிய பணைய கைதிகளை பாலஸ்தீன போராளி குழுவான ஹமாஸ் விடுவித்துள்ளது. நாற்பது வயதான தல்ஷேஹாம் மற்றும் முப்பத்தி ஒன்பது வயதான அவேரா மெங்கிஸ்டு ஆகியோர் செஞ்சிலுவை சங்கத்தின் பிரதிநிதிகளிடம் ஒப்படைக்கப்படுவதை ஒரு நேரடி தொலைக்காட்சி ஒளிபரப்பு காட்டியது. சனிக்கிழமை காலை ஹமாஸ் விடுவிக்கப்பட்ட இரண்டு பணைய கைதிகளும் காசாவிலிருந்து இஸ்ரேலுக்குள் நுழைந்துவிட்டதாக இஸ்ரேலிய ராணுவம் தெரிவித்துள்ளது. மேலும் மூன்று பணைய கைதிகள் ஹமாஸால் விடுவிக்கப்பட்டு மத்திய காசாவில் உள்ள நுசைராட்டில் உள்ள செஞ்சிலுவை சங்க பிரதிநிதிகளிடம் மாற்றப்பட்டுள்ளன. எலியா ஹோகன் இருபத்தி ஏழு, ஓமர் ஷெம்டோவ் இருபத்தி இரண்டு மற்றும் ஓமர் வென்கெட் இருபத்தி மூன்று ஆகியோர் செஞ்சிலுவை சங்க வாகனங்களில் அழைத்து செல்லப்படுவதற்கு முன்பு ஒரு கூட்டத்தின் முன் மேடைக்கு கொண்டு வரப்பட்டனர். டெல் அவிவில் உள்ள பணைய கைதிகள் சதுக்கம் என்று அழைக்கப்படும் இடத்திலிருந்து ஆரவாரம் எழுந்தது. அங்கு நூற்றுக்கணக்கான இஸ்ரேலியர்கள் பெரிய திரையில் வெளியீட்டை நேரடியாக காணக்கூடியிருந்தனர்.